Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Praveen poorvardh மனோன்மணியம் அவர்களுடைய பாடம் தான் பார்க்க போகிறோம். பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை. புல்லின் வாழ்க்கை மற்றும் வாய்க்கால் பற்றி நடராசன் கூறும் கருத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு நீங்கள் எழுதலாம். இல்லை வந்து இதுக்கு நீங்கள் இப்படி எழுதுறதை விடமா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு குறிப்பு சட்டகம் நேரம் எழுதி முன்னுரை, புல்லின் வாழ்க்கை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன தலைப்புகள் கொடுங்க, வாய்க்கால், அதுக்கப்புறம் முடிவுரை, இந்த மாதிரிலாம் ஒரு 5-6 பாயிண்ட்டு நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இவரை பற்றி கூட பார்த்து கூட நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி எழுதும்போது 3 பக்கம் உங்களுக்கு கவர் ஆகணும். அட்லீஸ்ட் 3 பக்கம் நீங்கள் எழுதணும், அப்போ தான் அந்த மார்க் கிடைக்கும். ஸோ இதில் பெயர் பார்த்தோம்னா பெ. சுந்தரம் பிள்ளை. இவருடைய பிறப்பு 4/4/1855. பிறந்த இடம் ஆலப்புழா, கேரளா மாவட்டம். இறப்பு வந்து இந்த டேட் கொடுத்துருக்காங்க, 26/4/1897. புல்லின் வாழ்க்கை மற்றும் வாய்க்கால் பற்றி நடராசன் கூறும் கருத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. புல்லின் வாழ்க்கை. சிறு புல் தனக்கென்று ஒரு குறிக்கோளை கொண்டுள்ளது. புல் சிறு பூக்குலை அடி ஒன்றினை உயர்த்தி நிற்கிறது. ஒரு சின்ன ஒரு பூங்கொத்தாட்டம் ஒன்று நிற்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த அருகம்புல்லெல்லாம் பார்த்திங்கன்னா அது நம்ம கூட பிச்செல்லாம் விளையாடலாம். அது சின்னோண்டு ஒரு பூ கொத்து, அந்த பூக்குலை அப்படின்னா அந்த ஒரு கொத்தை வந்து அதோட அடியை வந்து அதை உயர்த்தி பிடிச்சி நிற்குமா. அது தேனீக்களை அழைத்து தேன் துளிகளை தருகிறது. அது என்ன பண்ணுமா, அதுக்கிட்ட இருக்கிற இத்தினோண்டு பூ அதில் இருக்கிற இத்தினோண்டு தேனை அங்கே வர தேனீக்களுக்கு கொடுத்து அது என்ன பண்ணுமா, அந்த தேன் துளிகளை தருகிறது. மகரந்த பொடிகளை எல்லா இடங்களிலும் பரப்பி காய்களை உருவாக்குகிறது. அது மாதிரி அதில் இருக்கிற அந்த மகரந்த பொடிகள்லாம் அந்த உட்கார்ற தேனுடைய கால் உடல்லாம் ஒட்டிக்கிட்டு இன்னொரு பூவில் உட்காரும்போது அது மகரந்த சேர்க்கை ஆகுது. ஸோ இதன் மூலமாக இது எல்லா இடத்துலையும் பரப்பி என்ன பண்ணுது, காய்களை உண்டு பண்ணுகிறது. பசு, பறவை, எருது, ஆடு ஆகியவற்றின் மீது ஒட்டி கொண்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வளர்ச்சியடையுங்கள் என தன் சேய்களை அனுப்புகிறது. அது என்ன பண்ண, இந்த புல்லுருவின்னு ஒரு செடி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த ஆடு மேட்லலாம் அந்த ஆடு மாடெல்லாம் நம்ம மேய்க்க விட்டோம்னா அது மேலே அப்படியே உருகி ஒட்டிக்கிட்டே வரும். அது வளர அந்த விழுகிற இடமெல்லாம் அந்த புல்லுருவி வந்து முளைக்கும். அது புல்லுருவினே சொல்லுவாங்க அந்த செடி பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அது ஆடு மாடு மேலெல்லாம் அது அப்படியே சிலுத்து விட்டுதுன்னா, எங்கேயாவது இந்த உடம்பு அப்படி சிலுத்துதுன்னா அந்த ஸ்ப்ரெட் ஆகிட்டு அது எங்கே பார்த்தாலும் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி அது என்ன சொல்லுதான், போய் இந்த ஆடு மாடோட போய் எங்கே வேணாலும் முளைங்க அப்படின்னு அதோடைய தன்னுடைய குழந்தைகளை சொல்லுதாமா. ஒரே இடத்தில் இருந்தால் வளர்ச்சியடைய மாட்டோம், நம்ம இங்கே இருந்தோம்னா என்ன பண்ண முடியாது, முன்னேற முடியாது என அது கருதுகிறது. பார்ப்பதற்கு புல் அழகாக விளங்குகிறது. அது அனைவரின் மனதையும் கவருகிறது. எங்கேயாவது பசுமையாக புல் இருந்ததுன்னா உடனே நம்மளுக்கு அதில் போய் உட்காரணும், படுத்துக்கணும், படுத்து உருண்டு பார்க்கணும், காலை வச்சு காலால் அப்படி வருடி பார்க்கணும்னு நம்மளுக்கு ஒரு ஆசை வரும் புல்லை பார்த்தாலே. ஸோ அது பாருங்கள், இத்தினோண்டு தான், ஆனால் நம்மளை மனசை எவ்வளோ கவருது.
அடுத்தது வாய்க்காலை ஒப்பிடுறாரு. உணவளிக்கும் வயலுக்கு அற்புதமான பல உதவிகளை வாய்க்கால் செய்கிறது. ஸோ வாய்க்கால் இல்லை அப்படின்னா அந்த பயிர் இல்லை. அது கடலை மலையாகவும் மலையை கடலாகவும் மாற்றுகிறது. அது என்ன பண்ணுமா? கடலை மலையாகவும், ஒரு வாய்க்கால் என்ன பண்ணுன்னா கடலை மலை மாதிரி ஆக்க முடியும், மலையை கடலாகவும் மாற்றுகிறது. கற்களை பொடியாக்குகிறது. இப்போ பெரிய பெரிய பாறாங்கல்லாம் உடைக்கிறாங்க, தண்ணியில் ஊற போட்டு அதை தான் அந்த என்னென்னமோ பண்ணி தான் ப்ராசஸ் பண்ணி தான் அந்த கல்லெல்லாம் உடைக்கிறாங்க. மண், கல், புல், புழு ஆகியவற்றை இழுத்து கொண்டு சென்று கடலில் சேர்க்கிறது. எல்லாத்தையும் சகலத்தையும் அடைச்சிட்டு போயிடும். பிறகு கடல் நீரே ஆவியாகி மேகமாக மாறுகிறது. அதுக்கப்புறம் நம்ம அந்த வாட்டர் வேப்பர் ஆகிட்டு என்ன பண்ணுது? மேகங்களாக மாறுது. மீண்டும் மலைகளில் தங்கி அருவியாக பாய்ந்து ஓடி வருகிறது. திரும்ப என்ன பண்ணும்? உயரமான பகுதியிலிருந்து பாஞ்சு ஓடி வந்து ஆறுகளாக பாய்கிறது. அது குகைகளின் வழியே ஊர்ந்து செல்கிறது. மலைகளில் அதுவே சுனையாக தேங்குகிறது. அதுவே ஊற்றாக மாறுகிறது. ஆறாகவும் மடுவாகவும் விளங்குகிறது. மதகுகளை முட்டி மோதி தள்ளியபடி வந்து வாய்க்காலாக ஓடி வருகிறது. இவ்வாறு பலவித துன்பங்களை தாங்கியபடி வந்து தான் தரும் பொருள் சிறிதே ஆயினும் அதை அன்புடன் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வாய்க்கால் கூறி இரவு பகலாக தன் பயணத்தை மேற்கொள்கிறது. ஸோ எவ்வளோ அழகாக ஒரு ஒப்புமை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவ்வாறாக நடராசன் புல்லின் வாழ்க்கை மற்றும் வாய்க்கால் ஆகியவற்றை பற்றி மனோன்மணியத்தில் கூறுகிறார். அவ்வளோதாம்மா. Thank you for வாட்சிங்.